ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட கட் ஆஃப் மார்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, என்னோடய மார்க் வந்து இவ்வளோங்க, கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு போவேனா, கட் ஆஃப் மார்க் வந்து குறையுமா, யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ராக்டிக்கல் இருக்குமா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் நான் ரிப்ளை கொடுக்குறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக நம்ம நிறைய தகவல் வந்து சொல்லிட்டு வரோம், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே part time job பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த part time job வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க, ஒர்க்கிங் உமன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப், யாராக இருந்தாலுமே தாராளமாக வீட்டில் இருந்து நீங்கள் பண்ணலாம். இதற்கு எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ண தேவையில்லை, எந்த குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் மந்த்லி மந்த்லி ஏர்ன் பண்ணலாம். நானும் பார்த்தீங்கன்னா இதில் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஏற்றுலேருந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்னோடய மார்க் வந்து செவன்ட்டி த்ரீ அப்புறம் செவன்ட்டி சிக்ஸ், இதை இந்த இது எனக்கு வந்து வாய்ப்பு இருக்கா, எனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுவாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து நீங்கள் அபோவ் செவன்ட்டி நீங்கள் எடுத்திருந்தாலே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ கவலையே படாதீங்க. ஆனால் நீங்கள் சர்டிஃபிகேட்
வெரிஃபிகேஷன்ஸ் போகும்போது நம்ம அப்ளிகேஷன் அப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணியிருந்தோமோ அது எல்லாமே ஒரிஜினல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரிஜினல் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஒரு சிலவங்கக்கிட்ட ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்கும், ஒரிஜினல் இருக்காது. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து செவன்ட்டி ஃபைவ் அபோவ் இல்லை செவன்ட்டி அபோவ் நான் எடுத்திருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் இதுவுமே வந்து நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ப்ரையாரிட்டி யாரனா வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட்டையுமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா selection list எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறீங்க. அதாவது டேரெக்டாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டுட்டாங்க, selection list வராதா அப்படின்றது நிறையா பேருக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து selection list வரும், அவங்களே நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வரணும் அப்படின்றத நாங்கள் விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே நமக்கு செலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்டை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அதிலேருந்து ஒரு பத்து பதினாலு நாட்களுக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனால் கட் ஆஃப் மார்க் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ மார்க் குறையும் அப்படின்றதுமே நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. எவ்வளோ மார்க் வந்து குறையலாம் அப்படின்னு ஐந்துலேருந்து பத்து மார்க் வர குறையிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வரப்போகுது. அதற்காக எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைமில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்காக சில பேர் வரலாம், சில பேர் வராமலும் இருக்கலாம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் எழுதியே கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் இருக்குது. நிறைய பேர் வந்து வர்றதுக்கு இஷ்டப்பட்டு வருவாங்க, நிறைய பேர் வந்து வரமாட்டாங்க. இதனால் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து மார்க் வரை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர்கிட்ட சர்டிஃபிகேட் வந்து ஒரு சில சர்டிஃபிகேட் இருக்கும், ஒரிஜினல் ஒரு சிலர்கிட்ட இருக்காது. அந்த மாதிரி கூட நடக்கிற சான்ஸ் இருக்குது. அதனால் மார்க் குறைஞ்சி மார்க் குறையிறது அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து உள்ள மார்க்கில் உள்ளவங்கள கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு கூப்பிடுவாங்க. ஒன்ஸ் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சுது அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் யாரெல்லாம் வந்து எல்லா வெரிஃபிகேஷனும் முடிச்சிட்டாங்களோ அவங்கள தான் வந்து ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. ப்ராக்டிக்கலை பொறுத்த அளவில் நமக்கு அதுக்குமே ஒரு லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. இந்தந்த நபர்கள் வந்து ப்ராக்டிக்கலுக்கு வரணும், எங்கே நடக்கும் அப்படின்றதுமே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டை வந்து ஒரு மண்டலமாக பிரித்து அந்த ஒரு மண்டலத்தில் வைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் வீக்குள்ளே கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ண முடியாது. ஒன் வீக் இல்லை ஒரு டூ வீக் கூட வந்து ஆகலாம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரால் லீவ் போட்டு வர முடியாது. அவங்க ஸோ அவங்க வந்து நிறைய பேர் வெளி வெளியில் வேறு வந்து வேலையாக இருக்கலாம், இல்லை வெளியூரில் இருக்கலாம். நிறைய பேரால் வர முடியாமல் கூட போகலாம். அந்த மாதிரி போகிறப்போ கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் மார்க் குறையும். அதுக்கப்புறம் குறைஞ்சதுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்க சான்ஸ் இருக்குது. நிறைய பேரால் கம்மியான மார்க் நீங்கள் எடுத்திருந்தா கூட நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம ஒரு வேளை நம்ம கம்மியான மார்க் எடுத்துட்டோம், ஆனால் செலக்ட் ஆகிட்டோன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிக்கலும் இன்டர்வியூவும் நல்லா பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து ப்ரையாரிட்டியே இல்லைன்னா கூட கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது.